ஆறது. சரி, பரட்டையா? காலையிலேயே தானே மாத்தி கேட்பானே. ச்சே.
அண்ணே, ஒரு 2000 ரூபா பணம் வேணும்னே, குடும்ப சூழ்நிலைண்ணே.
என்னப்பா, எதுக்குப்பா? ஆ?
கடன்காரன் வந்து ரொம்ப தொல்லை பண்றேன். அந்த கடன் நீங்க 2000 கொடுத்தீங்கன்னா அந்த கடனை கட்டி நான் முடிச்சிருவேனே.
உடனே 2000 கேட்டுக்கிட்டு இருக்க?
ஒரு ஆள்கிட்ட காசு வாங்கினேன், அவன் வந்து கழுத்து புடியா புடிச்சு நின்றுக்கு இருக்கான், வீட்டு வாசல்ல நிக்கிறேன். நீங்க கொடுத்தா தான் நான் என் பொண்டாட்டி புள்ளைய நான் காப்பாற்ற முடியும். உங்க வீட்டுல இத்தனை வருஷமா வேலை பார்த்ததுக்கு இந்த 2000 கூட நீங்க நம்ப மாட்டீங்களா?
என்ன நீ நம்ம கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற? உடனே இப்ப 2000 ரூபாய்க்கு எங்க வருது? கொடுத்தா வச்சிருக்க? போப்பா போப்பா.
அப்ப கொடுக்க மாட்டிய?
இல்லப்பா.
ஆ, கொடுக்க மாட்டிய?
சரி விடு, அடுத்த வாரம் பார்ப்போம். போ, அடுத்த வாரம் தரேன், கிளம்பு. பார்த்து போப்பா, விழுந்துடாத போப்பா.
அப்ப இத்தனை வருஷம் வேலை பார்த்தது வேஸ்டா போச்சு.
ஆமா ஆமா. என்ன ஆறு போன்ல? என்னப்பா?
ஹலோ அண்ணே, உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன். வண்டியூருக்கு அம்மாக்கில் நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க. அந்த வீடியோ அனுப்பியிருக்கேன், அதை மட்டும் பாருங்க.
ஏய், என்னப்பா சொல்ற? வீடியோ அனுப்பிச்சிருக்கியா? ஐயோ, இது எப்ப? அச்சோ அச்சோச்சோ. ஆ, இது எப்ப?
அண்ணே, ஒரு 10,000 ரூபா கொடுத்துருண்ணே, அந்த வீடியோவை நான் அழிச்சிடுறேன். இல்லை வீடியோ யூடியூப்பு இதெல்லாம் நீ பார்த்துருக்கானே, எல்லா சேனலுக்கும் இதை அனுப்பி விட்டுருவேனே.
அண்ணன் இல்ல, அழிச்சிருப்பாத தம்பி, அது 7 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததேப்பா.
எப்பா, நீ 7 வருஷத்துக்கு நீ பண்ணினாலும் சரி, 8 வருஷம் சென்று நீ பண்ணாலும் சரி, இப்போத்தான் அந்த ட்ரெண்டில் வந்திருக்கு. வேணும்னா அழிக்கவா இல்லை போட்டு விடவா? எல்லா சேனலுக்கும் நான் அனுப்பி விட்டுருவேன். இதாப்பா புதுசு.
உனக்கு பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் நீ எப்படி எப்படி கெஞ்சி கெஞ்சி கேட்ப, உனக்கு வேட்டி சட்டை எல்லாம் எடுத்து கொடுப்பேன்ல அண்ணே. ஆ, அதெல்லாம் மறந்துட்டியாப்பா?
காசை எண்ணி நீங்க வைங்கண்ணே.
தம்பி, நீ வேமா வா, உடனே வா. அண்ணன்ட்ட முதல்ல காசை வாங்கிட்டு போ. வேமா வா, காசை வாங்கிட்டு போப்பா, வாப்பா.
அண்ணே சரிண்ணே, இந்த வந்துடுறேண்ணே, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேண்ணே.
சரிப்பா. எப்படியோ எப்படியாச்சும் வீடியோ எடுத்து போறாங்களே எனக்கு தேய்ச்சேன். ஆத்தாடி ஆத்தா, எந்த தப்பும் பண்ணக்கூடாதுப்பா. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லவே முடியல. ஏ வாப்பா வாப்பா. ஐயோ.
அண்ணே.
தம்பி, இப்படி மிருகமா மாறிட்ட?
பணம் கரெக்டா இருக்கும்லண்ணே?
ஏ, இருப்பா, பிடி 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 பிடி, வச்சுக்க வச்சுக்க. முதல்ல செல்ல குடு, செல்ல குடு.
சரிப்பா, நம்பி வாங்கிட்டு போறேன் பணத்தை, கரெக்டா இருக்குன்னு.
சரி.
உன் வீடியோவை நீனே அழிச்சுக்க.
சரி சரி. ஐயோ, போய் தொலைடி, போய் கும்புறேன் போய்.
பா, இனிமே இந்த தப்பு பண்ணாத. ஏன்னா 2 லட்சம் 3 லட்சம் கேட்பாங்க. கரெக்டா இருந்துக்க, ஆ?
சரிப்பா, சரி.
போயிட்டு வரேன்.
யாரையுமே நம்ப கூடாதுப்பா சாமி. ஆத்தாடி ஆத்தா.